இதே புரட்சி தலைவி அம்மா, மரியாதைக்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மறைந்த தலைவர் கேப்டன் அவருடைய அவரெல்லாம் வணங்கி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே சுருக்கமாக பேசினாலும் விளக்கமாக தெளிவாக பேசி அமர்ந்திருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் கோர்ட்டுக்குரிய சவால் சி வி சண்முகம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் திரு இ பாலமுருகன் அவர்களே, நம்முடைய கழக கூட்டணி வெற்றி வேட்பாளர் அண்ணா திமுகவுடைய கழக வெற்றி வேட்பாளர் அறிவிச்சார் திரு ஜே பாக்கியராஜ் அவர்களே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த அறிவிச்சார் மாவட்ட செயலாளர் திரு எல் வெங்கடேசன் அவர்களே, எஸ்டிபி கட்சியை சேர்ந்த திரு மாவட்ட தலைவர் திரு அக்பர் அலி அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர் திரு ஆசைத்தப்ப அவர்களே, புரட்சி பாரத கட்சியை சேர்ந்த மாநில செயலாளர் திரு சிலம்பரசன் அவர்களே, இந்திய குடியரசுக் கட்சியை சேர்ந்த விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ரோஜா முத்து அவர்களே, தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஆ குமார் அவர்களே, மருதுசேனை கட்சியை சேர்ந்த மண்டல பொதுச் செயலாளர் திரு சிவகுமார் அவர்களே, எயின் பார்ட்டியைச் சேர்ந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளர் திரு இதயத்தில் அவர்களே இதய அலிவர்களே, விவசாயியை சேர்ந்த வேட்டவலம் மணிகண்டன் அவர்களே, மற்றும் மேடையில வீட்டுக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடி நிர்வாகிகளே, வாரியத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகர கழக செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர், கிளை கழக செயலாளர், வார்டு கழக செயலாளர், கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளை வருகின்ற நிர்வாகிகளே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, கூட்டு முன்னாள் கூட்டுறவு சங்க நிர்வாகிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் மக்களை, விவசாயிகளே, விவசாய தொழிலாளர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கி நம்முடைய கழக வெற்றி வேட்பாளர் திரு ஜே பாக்கியராஜ் அவர்களை கழகத்தின் சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அவர் நல்லவர், வல்லவர், திறமையானவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பாளர். அவருக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நமது சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், அம்மாவின் சின்னம், விவசாயியின் சின்னம், தொழிலாளியின் சின்னம், தாய் குலத்தின் சின்னம், வெற்றி சின்னம். வாக்களிப்பீர் இரட்டலைக்கு. எனவே இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் மாநிலத்திலே ஆட்சி செய்கின்றார். மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆண்டு கொண்டிருக்கின்றது.
அங்க இருக்கிற லூசு மாதிரி
ஆக இரண்டு கட்சிகளுமே மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப்படவில்லை.
கொஞ்சம் இப்படி தள்ளி அப்படி தள்ளி.
மத்தியில் ஆளுகின்ற கட்சிகள் இன்றைக்கு தேசிய அளவிலே தான் ஒரு பார்வை இருக்கின்றது. மாநில கட்சிகளை மாட்டான் தாய் பிள்ளைகளை போல இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அவர் ஆளுகின்ற மாநிலத்திற்கு சிறப்பு நிதி என்று லட்சக்கணக்கான கோடியை அங்கே செலவழித்து அந்த மாநிலம் வளர்ச்சி வருகிறது. ஆனால் எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு நிதி அளிப்பது கிடையாது. அது காங்கிரஸ் ஆட்சி செய்தாலும் சரி, எனது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்தாலும் சரி, அதில் வேறுபாடே கிடையாது.
அண்ணா, கம்பி இருக்குண்ணா, விழுந்துற போறாரு.
இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக ஜிஎஸ்டி செலுத்துகின்ற மாநிலத்தில் இரண்டாவது இடத்தில் இருப்பது தமிழ்நாடு. ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசு நிதியோ குறைவான நிதி. ஆனால் நம்முடைய மாநிலத்திலே பல தொழிற்சாலை நிறுவுகிறோம், அதற்கு தேவையான கட்டமைப்பு வசதி செய்து கொடுக்கின்றோம், நிலத்தை குறைந்த விலைத்திலே கொடுக்கின்றோம், மின்கட்டண சலுகை கொடுக்கிறோம், ஜிஎஸ்டி சலுகை கொடுக்கிறோம், தொழில் துவங்குவதற்கு மானியம் வழங்குகின்றோம். எவ்வளவு வழங்கி ஆனால் நமக்கு ஜிஎஸ்டி வருவாய் கிடையாது. எங்கே உற்பத்தி ஆகி வேற மாநிலத்தில் விற்கின்ற பொழுது அங்கேதான் அந்த ஜிஎஸ்டி போகிறது. ஆக இது பாரபட்சமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சார் பாக்கியராஜ் அவர்கள் வெற்றி பெற்று நம்முடைய குரலை நாடாளுமன்றத்தில் ஒலிப்பார்கள். நமக்கு கிடைக்க வேண்டிய மாநில பங்கு உரிமையை பெற்றுத் தருவதற்கு நம்முடைய பிரதிநிதி தேவை. அதை இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அவரை வெற்றி பெற செய்து நம்முடைய குரல் நாடாளுமன்றத்தை ஒலிக்க ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சி ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலமாகிறது. இந்த மூன்றாண்டு காலத்திலே இந்த ஆட்சி என்ன திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு நிறைவேற்றுகிறார் என்று பார்த்தால் ஒன்றும் கிடையாது. ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் அதிகார மையங்கள் அதிகம், நான்கு அதிகார மையங்கள் இருக்கின்றன. இந்த தமிழகத்துக்கு நான்கு முதலமைச்சர் இருக்கின்றார்கள். ஒன்று திரு ஸ்டாலின், இரண்டு உதயநிதி ஸ்டாலின், மூன்று சபரீஸ்வரன், நான்கு திரு ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின். ஆக நான்கு பேர் இந்த தமிழகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா இலாக்காவிலும் ஊழல் செய்த இலாக்காவே இல்லை. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் அது சரியா நடக்கின்ற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி தான்.
இன்றைக்கு தமிழகத்திலே ஊழல் மலிந்து விட்டது, மக்களுக்கு நன்மை கிடைக்கவில்லை. ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு விண்ணை முட்டிக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை விலைவாசியை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தோம். ஏழை மக்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் அண்ணா திமுக ஆட்சி பார்த்துக் கொண்டது. இன்றைக்கு விடியா திமுக ஆட்சியில அரிசி ஒரு கிலோ பதினெட்டு ரூபா உயர்ந்து விட்டது. சர்க்கரை விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு, இன்றைக்கு மளிகை சாமான் அத்தனையும் விலை உயர்ந்து விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழகத்திலே நிலவரம். ஆக இதையெல்லாம் இந்த விடியா திமுக ஆட்சியிலே கவலைப்படுவதில்லை. அது குடும்ப கட்சி, குடும்பத்தை மட்டும்தான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார் இன்றைய முதலமைச்சர். நாட்டை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர். அது கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனியா தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கட்சியா இருந்தா மக்களுக்கு என்ன கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை இதையெல்லாம் பார்த்து செயல்படுத்துவாங்க. ஆனா அது கட்சி அல்ல, கம்பெனியா போன காரணத்தினால இந்த நாட்டு மக்கள் அவதிப்படுகின்ற காட்சி இந்த அவல ஆட்சியில பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன சொல்ல போனா எப்ப பார்த்தாலும் திரு ஸ்டாலின் பேசுவதெல்லாம் அண்ணா திமுக பற்றி, என்னை பற்றி அவதூறு பேச்சு, வேற ஒன்றும் இல்ல. சட்டியில தான் ஆப்பையில வரும். சரக்கு இல்லாத கட்சி திமுக கட்சி. எந்த திட்டத்தையாவது செஞ்சிருந்தா தான் சொல்ல முடியும். ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை. பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி நாட்டு மக்களிடத்திலே நற்பெயர் பெற்ற இயக்கம் அண்ணா திமுக இயக்கம், அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இடம்பெற்றுகின்ற அமைச்சர்கள் பல பேர் நீதிமன்றத்தில் படிக்கட்டில் ஏறி இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக இதையெல்லாம் மறைப்பதற்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு விடியா திமுக முதலமைச்சர் அண்ணா திமுக நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போடுவது, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மீது வழக்கு போடுவது, நம்முடைய நாடாளுமன்ற சட்டமன்ற போது பொய் வழக்கு போடுவது, முன்னாள் அமைச்சர் மீது பொய் வழக்கு போடுவது, இதையெல்லாம் மிரட்டி பார்க்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற போதே மிரட்டி பார்த்தீர்கள், ஒன்றும் நடக்கல. அம்மா இருக்கின்ற பொழுது எவ்வளவு பொய் வழக்கு போட்டீர்கள், அண்ணா திமுக உடைக்க முடியல. இருவரும் தலைவரோடு, இருவரும் தலைவருடைய அருள் ஆசையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல ஓராயிரம் ஸ்டாலின் வந்தாலும் அண்ணா திமுக ஆசைத்து பார்க்க முடியாது. அது வலிமையான கட்சி, மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சி. இன்றைக்கு சாதாரண தொண்டன் கூட உச்சபட்ச நிலைக்கு வருவதற்கு அடித்தளம் விளங்குகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. இந்தியாவில் எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. எந்த கட்சியாவது ஒரு சாதாரண தொண்டன் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆக முடியுமா? முடியுங்களா? ஒரு சாதாரண தொண்டன் முதலமைச்சராக முடியுமா? இன்னைக்கு திமுக எடுத்துங்க, திரு கருணாநிதி இருந்தார், அதே போல ஸ்டாலின் இருக்கிறார். இப்ப உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வந்ததற்கு முயற்சிக்கிறார், அது நடக்காது.
அதுக்கு பிறகு இன்ப நிதி வர்றதுக்கு சில மந்திரிகள் இப்பவே அவரை புகழோ புகழ் புகழ்ந்துட்டு இருக்காங்க. கொடுமை. ஏன் அந்த கட்சியில் ஆளே இல்லையா? எத்தனை பேர் அந்த கட்சிக்காக தியாகம் பண்ணிருக்காங்க, அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் இருக்காங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழக கட்சி பொறுத்தவரைக்கும் அது குடும்ப கட்சி என்று ஆகிவிட்டது. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் பதவிக்கு வர முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும், வேற எவரும் வர முடியாது. திரு ஸ்டாலின் பேசுகிறார் போற இடத்தெல்லாம், எடப்பாடி பழனிசாமி குடும்ப கட்சிங்கிறாரு. ஆமா, என் குடும்ப கட்சி தான், எங்க கட்சிக்காரெல்லாம் குடும்பமா இருக்குன்னு பாக்குற, சரி பரவாயில்ல பாக்குற, அதுல ஒரு ஆளை எடுத்து உங்க கட்சிக்கு தலைவராக்கு, அதுல ஒருத்தர் எடுத்து கட்சிக்கு முதலமைச்சர் அறிவி, அதுக்கு மனம் இல்லையே. அப்ப வரும்போது அவருடைய சொந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அரசியலை பிரதிபலிக்க வேண்டும், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அதிகாரத்துக்கு வர வேண்டும், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அந்த கட்சிக்கு தலைவராக வர முடியும். அந்த கட்சி அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான் முதலமைச்சராக வருவதற்கும் தகுதியானவர்கள். ஆனா குடும்பம் என்று சொல்வதெல்லாம் வெறும் வார்த்தை. ஆனா அ தி மு க அப்படி அல்ல. இந்தியாவிலேயே ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். ஆகவே திரு ஸ்டாலின் எத்தனையோ அவதாரம் எடுத்து பார்த்தார், அ தி மு க ஒண்ணும் பண்ண முடியல. இந்த அ தி மு க உடைக்க முயற்சித்தார், முடக்க முயற்சித்தார், ஒன்று நடக்கல. அவரோட சேர்ந்தவங்க எல்லாம் எதை தூக்கிட்டு தீர்ந்தாலும் உங்களுக்கே தெரியும். இந்த அ தி மு கவுக்கு யாரெல்லாம் துரோகம் செய்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட தண்டனை தான் ஆண்டவன் வழங்குவார். இருவரும் தலைவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். யாரெல்லாம் நல்லது செய்கிறார்களோ அவருக்கெல்லாம் வாய்ப்பு வந்து கொண்டே இருக்கும். யாரெல்லாம் துரோகம் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் வீதிக்கு சென்று கொண்டே இருப்பார்கள். அது மக்களிடத்திலே காட்சியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சில தலைவர்கள் இப்பொழுது முளைத்து விட்டார். இன்னும் அஞ்சு வருஷம் கூட முழுசா வரல. அந்த தலைவர் பார்த்து சொல்றாரு, அ தி மு க அழிச்சிட்டு வரான். உங்க பாட்டனாலே ஆக முடியாது தம்பி. எத்தனையோ பேர் இதுக்கு முயற்சி செஞ்சு பார்த்தாங்க, ஒண்ணும் நடக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இரும்பு கோட்டை, இரும்பு கோட்டை, எக்கு கோட்டை. எந்த கொம்பனாலும் அசைக்க பார்க்க முடியாது. ஒரு தொண்டனை கூட நீங்கள் உரசி பார்க்க முடியாது. இது தொண்டனால் உருவாக்கப்பட்ட கட்சி, தொண்டனால் ஆளக்கூடிய கட்சி, தொண்டன் நின்று நடத்துகின்ற கட்சி. ஆகவே வலிமையுள்ள கட்சி, உழைப்பாளி நிறைந்த கட்சி, உழைப்பொன்றே நம்பி இருக்கின்ற ஒரே கட்சி அ தி மு க கட்சி, அ தி மு க தொண்டன் நிர்வாகி.
ஆகவே இப்படியெல்லாம் மிரட்டி பார்த்து அ தி மு கவை பணி வைக்கலாம்னு நினைச்சிடாதீங்க. அ தி மு க நான் ஏற்கனவே பல மீட்டிங்கில் சொன்னேன், அ தி மு க எப்படிப்பட்ட கட்சி, எப்படிப்பட்ட வரலாறு என்பதை தெரிஞ்சு பேச வேணும். இல்லாட்டா அதுக்குண்டான விலையை நீங்க பெற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மத்தியில ஆட்சி செய்கிறவர்கள் விலைவாசி கட்டுப்படுத்தினாங்களா? இந்த அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்குது, இதுக்கு மத்திய அரசு மாநில அரசு தான் பொறுப்பு, அவர்கள் ஆட்சி செய்யறாங்க. சிந்திச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு இன்றைக்கு ஆட்சியில் இருக்கும்போது இன்றைக்கு இது டீசல் பெட்ரோல் விலை மத்தியில நீ எண்ணி பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதா ஆட்சி மலர்கிறது. அந்த காலகட்டத்தில் திரு மோடி அவர்கள் பிரதம பாரத பிரதமராக இருக்கிறார். அப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலுல பெட்ரோல் விலை எழுபத்தி ஒன்னு, டீசல் விலை ஐம்பத்தஞ்சு, கச்சா எண்ணெய் இறக்குமதி நூத்தி அஞ்சு டாலர். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் பெட்ரோல் விலை நூத்தி ரெண்டு, டீசல் விலை தொண்ணூத்தி நாலு, இன்றைக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கின்ற விலை எண்பத்தி ஆறு டாலர். எண்பத்தி ஆறு டாலர் இன்றைக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறாங்க. அப்படின்னா நூத்தி அஞ்சு டாலர் இருக்கின்ற பொழுது கச்சா எண்ணெய் இந்தியாவில் இறக்குமதி செய்கின்ற பொழுது பெட்ரோல் விலை எழுபத்தி ஒண்ணு, டீசல் விலை ஐம்பத்தி அஞ்சு. இப்பொழுது மத்தியில் ஆண்டு கொண்டு இருக்கின்ற அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கு இறக்குமதி செய்கின்ற கச்சா எண்ணெய் விலை எண்பத்தி ஆறு டாலர். அப்படின்னா விலை குறைஞ்சிருக்கணும்ல, விலை உயர்ந்திருக்குது. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் இன்றைக்கு வரி போடுறாங்க. இப்படி எழுபது சதவீதம் வரி போடுகின்ற காரணத்தினால்தான் இந்த பெட்ரோல் உயர்ந்திருக்குது, டீசல் உயர்ந்திருக்குது. இந்த ஆட்சியாளர்கள் மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சியாக மத்தியிலே இருக்கின்றார்கள், மாநிலத்திலும் இருக்கின்றார்கள். மாநில அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது இதே ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் விலை குறைக்கப்படும், டீசல் விலை குறைக்கப்படும். நாங்க பெட்ரோல்ல மூணு ரூபா குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. அஞ்சு ரூபா குறைக்குன்னு சொல்லி மூணு ரூபா தான் குறைச்சாங்க. டீசல் விலை நாலு ரூபா குறைக்கிறாங்க, இது வரைக்கும் குறைக்கல. ஏன் மத்திய அரசு வரி போடுது, மாநில அரசு வரி போடுது? மாநில அரசு வரி போடுவதை குறைத்தால் நாலு ரூபா குறைக்கலாம். ஆனா மனம் இல்ல. பக்கத்துல கர்நாடகாவில் எட்டு ரூபா குறைச்சிருக்கிறாங்க, பாண்டிச்சேரியில ஆறு ரூபா குறைச்சிருக்காங்க. அவ்வளவுதானே, ஆறு ரூபா குறைப்புன்னு நினைக்கிறேன். ஆக பாண்டிச்சேரி விலை குறைப்பு, கர்நாடகா விலை குறைப்பு. ஆனால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக இன்றைய முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலின் குறிப்பிடுகிறார். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருந்தா ஏன் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கல? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து இரட்டை வேடம் போடுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். சிந்திச்சு பாருங்க, இவருடைய ஆட்சியில கொடுக்கப்பட்ட, இவருடைய தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறாங்களா? இல்லையே.
இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. ஐநூத்தி இருபது அறிவிப்புல ஒரு பத்து அறிவிப்பு தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஏனைய அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றல. ஆனா சட்டமன்றத்தில் பேசுறார் முதலமைச்சர், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அறிவிப்புகளை நிறைவேற்றப்பட்டதாக. பொதுக்கூட்டத்தில் பேசுறார், தொண்ணூத்தி எட்டு அறிவிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அறிவிக்கப்பட்டது நிறைவேற்றப்பட்டதாக. அத்தனையும் பச்சை பொய். என்ன செஞ்சிருக்கிற? ஒண்ணுமே கிடையாது. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துற, இதுவரைக்கும் நிறைவேற்றல. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற தொழிலாளர் ஊதிய உயர்வு கொடுக்கல. ரேஷன் கடையில சர்க்கரை ஒரு கிலோ ரெண்டு கிலோ உயர்வு கொடுக்கல. கேஸ் மானியம் மாதந்தோறும் நூறு ரூபாய் கொடுப்போம் குடும்பத்துக்கு, கொடுக்கல. இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் கல்வி கடன் வங்கியிலே வாங்கினது ரத்து செய்யல. அதற்கு மேலாக அந்த தேர்தல் அறிக்கை, திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம், திருமண உதவி திட்டம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சொன்னாங்க. ஆனா ரத்தே பண்ணிட்டாங்க. தேர்தல் கொடுத்த வாக்குறுதியை ரத்து பண்ணிட்டாங்க. இதுதான் விடியா திமுக ஆட்சியுடைய நிலைப்பாடு. அத்தியாவசிய பொருட்கள் விண்ணை முட்டிக் கொண்டிருக்கின்றன, கட்டுப்படுத்த இந்த அரசாங்கம் முடியவில்லை. அதோட கட்டுமான தொழில்கள் இன்றைக்கு சிமெண்ட் அதிமுக ஆட்சியில் நூற்றி தொண்ணூறு ரூபாய், இன்றைக்கு முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் ஒரு மூட்டை. செங்கல் விலை உயர்வு, ஜல்லி விலை உயர்வு, எம்சாண்ட் விலை உயர்வு, கம்பி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டன் கம்பி வித்தது, இன்றைக்கு அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு டன் கம்பி. ஆக இனிமேலாம் யாரும் வீடு கட்ட முடியாது, கனவுல வீடு கட்டிக்கலாம். திமுக ஆட்சியில கனவுல மட்டும் வீடு கட்டலாம். ஆக மத்திய மாநில ஆட்சிகள் இந்த கட்டுமான தொழில் செய்கின்றவர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, வீடு கட்டுவோர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏழை எளிய நடுத்தர மக்கள் வீடு கட்டுற ஆசையே போய்விட்டது இந்த ஆட்சியில. அப்படிப்பட்ட நிலைமை அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு அது குறைக்கப்படும். இதுவரைக்கும் அதுக்கு செயல் வடிவமே கொடுக்கல, அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கல. அதோட மத்திய அரசு இன்றைக்கு தமிழகத்துல ஜிஎஸ்டி மூலமாக லட்சக்கணக்கு லட்சக்கணக்கான கோடி மத்திய அரசுக்கு வரியாய் வரியா போகுது. ஆனா மத்திய அரசு சொல்றது நமக்கு கிடைக்க வேண்டிய வரி ரொம்ப குறைவு. ஆக மத்திய மாநில அரசு மக்களுக்கு பாதகத்தை விளைவித்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் மாநில அரசை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறைகளில் ஊழல் கொடிகட்டி பறக்குது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும்னா, இன்றைக்கு பிராந்தி கடையில் தமிழ்நாடு முழுவதும் ஆறாயிரம் பிராந்தி கடை இருக்குது. அதுல ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ஒரு கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாங்க. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாங்க. அப்படி என்றால் ஒரு நாளைக்கு பத்து கோடி.
மாசத்துக்கு முன்னூறு கோடி, வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி இந்த மதுபான கடையில பாட்டில் வித்தது மட்டும் ஊழல் செய்த அரசாங்கம் விடியா திமுக அரசு. அதுல பாத்தீங்கன்னா அவரு அவரை பற்றி ஸ்டாலின் சொல்றார், செந்தில் பாலாஜி ஒரு செயல் வீரர், அவரை சிறையில் அடைச்சிட்டாங்க. முந்தைய காலத்துல ஸ்டாலின் கரூருக்கு கூட்டத்துக்கு போறார். அப்ப செந்தில் பாலாஜி பத்தி பேசுறார். அப்போ அந்த நம்முடைய எல்இடியில பாருங்க, அது என்ன பேசுறாங்க.
மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு.
எங்கப்பா வரல
கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆனா அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு.
வரலையா தம்பி? முதல்ல எல்இடியில வரல.